Hi friends, இன்றைக்கி நம்ம சிக்கனை சூப்பரான முறையில் ஒரு கிரேவி ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மசாலா பொருட்களை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மட்டன் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு ஸ்பூன் தயிர், ஒரு லெமனுடைய ஜூஸு, ஒரு ஸ்பூன் சோயா சாஸ். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு நாலு லெக் பீஸ் அப்படி எடுத்திருக்கேன் சிக்கன், அதில் அப்படி கீறி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் அந்த மசாலாவில் நல்லா ஊறட்டு. அரை மணி நேரம் ஆகிட்டு சிக்கனில் மசாலாலாம் நல்லா ஊறி வந்துட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் போட்டுடலாம். இப்போ சிக்கனை போட்டோம். இப்போ தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கத்தையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்துட்டோம். நம்ம சிக்கன் பொரிச்ச பாத்திரத்துலேயே நம்ம ஒரு கிரேவி ஒன்று வைக்க போகிறோம். அதே பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு இப்போ நான் இதில் ஒரு வெங்காயத்தை அப்படி வெட்டி வெட்டி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துருவோம். வெங்காயத்துக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் ரம்ப இலை போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம்.
நம்ம சிக்கனை பொரிக்க முன்னாடி மசாலா மிக்ஸ் பண்ண ம மசாலா அது கொஞ்சம் மீதி இருக்குது. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். நல்லா கலக்கிப்போம். இப்போ நான் ஒரு மிளகாவை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா வெந்து வந்துட்டு இப்போ இதை நல்லா கலக்கிட்டோம். இதை இதில் இப்போ சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறதுனால கட்டி கட்டியாகும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கனை இப்போ இதில் சேர்த்துருவோம். அடுப்பு மீடியமில் தான் இருக்குது. இதில் கொஞ்சமாக மல்லியில் போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய சுவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.